சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். அடுத்து வர இருக்கும் நம் வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை பயிற்சி புத்தகம் மூன்றாவது அத்தியாயம். இந்த புத்தகம் ஸ்தம்பனம், உச்சாடனம், வித்வேஷனம், பேதனம், மாரண கர்மங்களுக்கான ஒரு சிறப்பு புத்தகமாகும். மாந்திரிக உலக வரலாற்றில் முதன்முறையாக எருமை மாட்டு சாண கரு அறிமுகப்படுத்துவதில் நம்முடைய வீரமா சேனல் பெருமை கொள்கிறது. ஒரு சில விஷ்ணுமாயா சித்து வைத்துள்ள மாந்திரீகர்கள், முக்கியமாக கேரளாவில் ஒரு சில மாந்திரீகர்கள் மட்டுமே அறிந்திருக்கும் இது ஒரு கருவாகும். மூலிகையெல்லாம் அவர்கள் தேட மாட்டார்கள். இந்த சாணம் ஒன்றே போதும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல. இதற்கான முன்னோட்டமான ஒரு செய்தியை தான் நான் இரண்டாவது அத்தியாயம் கடைசி பக்கத்தில் நான் கொடுத்திருந்தேன். சென்ற வாரம் புத்தகம் பெற்றுக்கொண்ட அன்பர் ஒருவர் சாணம் எப்படி அம்மா வேலை செய்யும் என்று கேட்டிருந்தார். செத்துப்போன பிண்டம், அப்புறம் பிண்ட தைலம், இந்த சாம்பல் இதெல்லாம் வந்து கருவாக வேலை செய்யும்போது விஷ்ணுமாயா யமதர்மராஜாவோட வாகனமான உயிரோடு இருக்கக்கூடிய இந்த எருமை மாட்டு சாணம் கருவாக வேலை செய்யாதா? ஆனால் இதற்கு விஷ்ணுமாயா சித்தி வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் இதில் இது பலனளிக்கும். எருமை மாட்டு சாணம் எவ்வாறு கருவாக வேலை செய்கிறது, இதனோடு சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு புல்லுருவி பற்றிய விவரங்கள் அனைத்தும் நம்முடைய மூன்றாவது அத்தியாயம் பயிற்சி புத்தகத்தில் இருக்கிறது. இந்த மூன்றாவது அத்தியாயம் பயிற்சி புத்தகம் மாடசாமி சித்து முறை மற்றும் ஏவல் முறைகள், வராகி அம்மையோட சித்து முறை ஏவல் முறை எல்லாம் இருக்கும். உள்ளவர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.